Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda Nama Sankirtanam Govinda Govinda. Partaya Pradibodhitam Bhagavata Narayanena Swayam Vyasena Grathitam Puranamunina Madhye Mahabharatam Advaitamritavarshiniim Bhagavatim Ashtadashadhyayiniim Ambatvamanusandadhami Bhagavad Gite Bhagat Bhavadveshinim. Sarvopanishado gavo dugdha gopalanandanaha Partho vatsasudhir bhokta dugdham gitamritam mahad. Yam Brahma varunendra rudramarudastunvanti divyaistavaihi Vedai sangapatakramopanishadair gayanti yam samagaham Dhyanavastidadgatena manasa pashyanti yam yogino Yasyantam na vidussurasuraganam Devaya tasmai namaha. Govinda Nama Sankirtanam Govinda Govinda. அனைவருக்கும் நமஸ்காரங்கள். பரளை ஸ்ரீகாந்த சர்மா. நாம் புது ஒரு விஷயத்தில் இப்பொழுது கால் எடுத்து வைக்கிறோம். ஸ்ரீமத் பகவத்கீதை அப்படிங்கிறது நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பகவத்கீதை அப்படிங்கிறது பிரசித்தமான ஒரு கிரந்தம். வியாசரால் மகாபாரதத்தில் அதை சேர்த்து இயற்றப்பட்டது.
இந்த அளவுக்கு லோகத்தில் மற்றொரு கிரந்தத்துக்கும் ஒரு வரவேற்பு இருந்திருக்கிறாது. சர்வலோக ஆராத்தியமான ஒரு கிரந்தம் அப்படின்னா அது பகவத்கீதையே. மகாபாரத யுத்தத்தினுடைய முதல் நாளன்று பார்த்த சாரதியாக மாறினதான பகவான் கண்ணன் தன்னுடையதான சுவாயத்தமான அத்வைத அனுபூதியினால் ஏற்பட்டதான ஒரு அனுபவத்தை கொண்டு ஒருவனுடைய வாழ்க்கையில் எந்தெந்த மண்டலங்கள் இருக்கிறதோ அந்தந்த மண்டலங்களையும் இதில் சுவியக்தமாக விஸ்தாரப்படுத்துகிறார். இதில் பார்க்கும்போது எல்லா தலங்களிலையும் எல்லா தரத்திலையும் உள்ள ஜனங்களுக்கு அந்த அத்வைத அனுபூதி அப்படிங்கிறது அடைய வேண்டினதான ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு போதனையை பண்ணி அதற்கு சரளமான ருஜுவான மார்க்கங்கள் பகவத்கீதையினால் சொல்லப்படுறது. அதனாலேயே கீதை எந்த காலத்திலையும் எந்த தேசத்திலையும் எந்த தரத்தை சேர்ந்த ஆட்களுக்கும் இது பிரியமாக அமைகின்றது. இப்பேற்பட்டதான கீதை என்னென்ன விஷயங்களை சொல்லப்படுகிறதோ கீதையில் அனுஷ்டான பத்ததிகள் அது ஒவ்வொன்றும் ஒருவனுடைய மனதை தொடும் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி அதில் விசதமாக விஸ்தாரமாக சொல்லப்படுறது. ஒரு ஹால் வேண்டுமானால் நமக்கு சொல்லலாம். இது பதினெட்டு நாட்களான ஒரு உபன்யாசமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பகவத்கீதை அப்படிங்கிறது கண்ணன் அர்ஜுனனுக்கு ஒரே நாளில் உபதேசம் பண்ணினதாக பார்க்க முடியும். இப்பேற்பட்டதான அந்த பகவத்கீதையை நாம் பல பதிவுகளாக பார்க்க போகிறோம். அந்த பகவத்கீதையில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியும்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிந்தவாறு நான் என்ன அந்த அளவுக்கு புரிஞ்சுருக்கிறேனோ அந்த அளவுக்கு இந்த பகவத்கீதையை ஒரு பரிசோதனை பண்ணி இதை உங்கள் முன்னால் இதை பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். பகவத்கீதையை அம்மா அப்படின்னு சொல்கிறது வழக்கம்.
ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்கள் பக்தி கிரந்தம் அப்படின்னு இயற்றியிருக்கிறார். அதில் வந்து ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிறார், பக்தேஹே பிதா பாகவதம் கீதா மாதா யசஸ்வினி அப்படின்னே சொல்கிறார். பாகவதம் அப்படிங்கிறது பக்தி அப்படிங்கிறதான ஒரு பெண்ணினுடைய அப்பா. பக்திங்கிறது ஒரு சாதனை அப்படின்னு நாம் பொதுவாக எடுத்துக்கிறோம். ஆனால் அந்த பக்தியை பத்மபுராணம் பாகவத மகாத்மியத்தில் ஒரு பெண் அப்படின்னு தானே காண்பிக்கிறா. அந்த பக்தியினுடைய தகப்பனார் பகவத் பாகவதம். மேலும் பக்தியினுடையதான அம்மா அப்படின்னா பகவத்கீதை அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனாலேயே இந்த கீதா மாதாவை நாம் வந்து பின்பற்றி அந்த ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு பண்ணக்கூடியதான ஒரு உபதேசம், அம்மா குழந்தை இடத்துல காட்டக்கூடியதான அன்புக்கு வாத்சல்யம் அப்படின்னு பேர் சொல்லுவார்கள். அப்போ தன் குழந்தைக்கு ஒரு அம்மா வாத்சல்ய பூர்வகமாக பண்ணக்கூடியதான ஒரு உபதேசம். இதை வந்து நாம் வந்து ஒரு அம்மா எப்படியாவது ஒரு குழந்தைய பாடாப்படுத்துவளோ, ஒரு காலம் படுத்த மாட்டான். அதனால் இதை வந்து ஸ்ரத்தையாக ஒருவன் வந்து சிரவணம் பண்ணி அந்த போதனைகளை எல்லாம் தெரிஞ்சு கொண்டு அதை வந்து அனுஷ்டானம் அப்படின்னு கொண்டுட்டு வரணும். இது மாதிரியான ஒருவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு உதவி புரியக்கூடியதான விஷயங்கள் அதையெல்லாம் நமக்கு எடுத்து கொடுக்கிறது பகவத்கீதை அப்படிங்கிறது. அதனாலேயே கீதா பாராயணம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். கீதா பठனம் அப்படிங்கிறது நித்தியப்படி நாம் பண்ணியே ஆகணும். பக்தி வேண்டினவர்களுக்கு பக்தி கிடைக்கும், ஞானம் வேண்டினவர்களுக்கு ஞானம் கிடைக்கும், வைராக்கியம் வேண்டினவர்களுக்கு வைராக்கியம் கிடைக்கும். அப்பேற்பட்டதான ஒரு உத்தமமான கிரந்தம் இந்த சாக்ஷால் பகவத்கீதை. அதை வந்து நாம் வந்து நித்தியம் பாராயணம் பண்ண வேண்டினது ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்க வேண்டினதான கிரந்தம். இந்த கிரந்தத்தை நாம் வந்து எதில் வேண்டுமானாலும் சேர்த்துக்கலாம். இதனுடைய பெருமை அப்படிங்கிறது அதற்கு எல்லையே காண முடியாதுன்னு சொல்ல வேண்டியிருக்கு. இன்றைய தினமான சயின்ஸோடையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். இன்றைய தினம் வாழக்கூடியதான ஒருவனுடைய வாழ்க்கையோட இதை ஒப்பிட்டு பார்க்கலாம்.
அப்பேற்பட்டதான பகவத்கீதை அப்படிங்கிறது சாதாரணமாக சில பேர் சொல்லுவாள். சில சில சாமான்கள் நாம் வாங்கும்போது, ஒரு மொபைல் வாங்கினோம், இல்லை ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினோம், ஒரு டிவி வாங்கினோம் அப்படின்னா அதோட ஒரு ஹேண்ட்புக் அப்படின்னு கொடுப்பா. அது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கொடுப்பார்கள் இல்லையா? அந்தந்த ஹேண்ட்புக்கை பயன்படுத்தி அதை நாம் வந்து நமக்கு தகுந்தவாறு அதை நித்திய உபயோகத்தில் கொள்ளலாம். இல்லை ஏதாவது எக்கு தப்பாக நாம் பண்ணினோமானா அது கெட்டு போயிடும். அதுபோல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஜீவித தரிசனம் அப்படிங்கிறது, அதை வந்து எப்படி இருக்கும் என்று யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா நாம் பிறக்கிறதையே நமக்கு எதுவுமே தெரியாது, நாம் என்றைக்கு போவோங்கிறது தெரியாது. ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நம்ம வாழ்க்கையை சுகமமாக பண்ணி கொள்ளுவதற்காக நாம் பகவத்கீதையை ஒரு ஹேண்ட்புக்காக எடுத்துக்கொண்டு அதை பாராயணம் பண்ணி அதனுடைய விஷயங்களை புரிஞ்சு செயல்பட்டோமாகில் நமக்கு எல்லா விதமான முன்னேற்றங்களையும் அடையலாம். எல்லா விதமான பதனத்திலிருந்து நம்மளை நாமளே காப்பாற்றிக்கலாம். இப்படி இது வியாசர் இயற்றினார், பாரத தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் பின்பற்றார்கள் அப்படின்னு இல்லாமல் அந்நிய மதஸ்தர்கள் கூட இதை வந்து பின்பற்றலாம். சர்வஜனங்களுக்கும் சர்வலோகத்திலையும் இருக்கக்கூடியதான எல்லா விதமான மனித குலத்திற்கும் உத்தமமான ஜீவித தரிசனம் அப்படிங்கிறது இந்த பகவத்கீதை காண்பிச்சு கொடுக்கிறது. அப்பேற்பட்ட அந்த பகவத்கீதை ஒரு உபனிஷத்து அப்படின்னே சொல்லலாம். இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு அப்படின்னு ஒரு பிரயோகம் நமக்கு இன்றைய தினத்தில் கிடைக்கிறது. அதனாலேயே இதை வந்து தெரிந்து கொள்ளணும். முடிஞ்சவாறு நாம் இதை வந்து நம் வாழ்க்கையில் நடத்தையில் கொண்டுண்டு வரணும். இது நம்ம இது கேட்கும் பொழுது, பாராயணம் பண்ணும் பொழுது அதை மனதில் வாங்கிட்டு நம் வாழ்க்கையில் பல பல விஷயங்களுக்கும் அது நித்திய வாழ்க்கைக்கும் பிரச்சோதனமாக அமையணும் அப்படின்னு நாம் தெரிஞ்சுண்டு செயல்பட்டோமாகில் அவசியம் கண்ணனுடைய கிருபை ஏற்படும். அந்த கண்ணனுடைய கிருபை ஏற்படணும் அப்படின்னு எண்ணிக்கொண்டு சாட்சால் பகவானுடைய திருவடியில் வணங்கி இன்றைய தினம் இருக்கக்கூடியதான லோக ஜனங்களுக்கு அது வாழ்க்கையில் பயணம் அப்படின்னு நடத்தும் பொழுது வாழ்க்கை பயணத்தில் பயன்படக்கூடியதான ஒரு உபதேச சாரமாக கீதா ஹிருதயம், கீதாமிருதம் அப்படின்னெல்லாம் சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த பகவத் வச்சனங்களை நாம் மேற்கொண்டு இருக்கக்கூடியதான வீடியோக்களில் பார்க்க போகிறோம். பிரார்த்தனையோடு நிர்விக்னமாக நடக்கணும். எல்லா சஜ்ஜனங்களும் இதுக்கு ஒத்துழைச்சு மற்றவர்களுக்கும் போய் சேரும்படி நீங்கள் இதை பகிரணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த முதல் ஆடியோ கிளிப்பிங்கை நான் வந்து முடிச்சுக்கிறேன். மேற்கொண்டு இந்த கீதையினுடைய அவதாரிகை, கீதையினுடைய மாஹாத்மியம், மேத கீதா அத்தியாயங்கள் அப்படின்னு போகலாம். முடிஞ்ச பரியந்தம் எல்லாரும் இதை அனுபவித்து ஆனந்தத்தை அடையணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு பூர்த்தி பண்ணிக்கொள்கிறேன். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்தாம்.